அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வீடியோவில் நாம் ஏழு அரபி எழுத்துக்களை ஓத கற்றுக்கிட்டோம் அல்லவா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக இன்னும் சில முக்கியமான எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். தயங்காமல் நான் சொல்லித்தர சொல்லித்தர நீங்களும் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தால், தால். இந்த தால் தால் அப்படின்னு அழுத்தமாக சொல்லணும். மேலே புள்ளி வச்சிருக்க இந்த தாலை தால் அப்படி சொல்லணும். ரா, ரா, ஜா, ஜா, சீன், ஷீம், சாத், லாத்.
எங்க இன்னொரு தரம் சொல்லுங்க.
தால், தால். இந்த தால் தால் அப்படின்னு அழுத்தமாக சொல்லணும். மேலே புள்ளி வச்சிருக்க இந்த தாலை தால் அப்படி சொல்லணும். ரா, ரா, ஜா, ஜா, சீன், ஷீம், சாத், லாத்.
மாஷா அல்லா, இன்னும் எட்டு எழுத்துக்களை கற்றுக்கிட்டீங்க. நீங்கள் எடுத்த ஒவ்வொரு கடினமான முயற்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட போய் சேர்க்கும். அடுத்த பாகத்தில் இந்த எழுத்துக்களையும் நம்ம அதனுடைய பயிற்சிகளையும் கற்றுக்கலாம். வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக இன்னொருவர் குர்ஆன் இன்னொரு நபர் குர்ஆனை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு உதவலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.